அத்தியாயம் ஒன்று, வாழ்வும் மரணமும், பகுதி இரண்டு, தரிசனங்கள் அருளப்பட்ட விதம். இந்த தரிசனங்களை நான் எனது சொந்த விருப்பத்தினால் அல்லது முயற்சியினால் வரவழைக்க முடியாது. பொதுவாக நான் ஜெபிக்கும்போதோ அல்லது ஆழமான தியானத்தில் இருக்கும்போதோ மாதத்திற்கு எட்டு அல்லது பத்து முறையாவது எனது ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுகின்றன. அந்த நேரங்களில் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் ஆவிக்குரிய உலகில் நான் செலவிடுகிறேன். அங்கு மகிமையின் தேவனோடும் பரிசுத்தவான்களோடும் தேவதூதர்களோடும் உரையாடுகிறேன். இது ஒரு கனவு அல்ல, மாறாக எனது ஆவிக்குரிய கண்கள் விழித்திருக்கும் ஒரு நிலையாகும். ஆவிக்குரிய மொழியின் சவால்கள். ஆவிக்குரிய உலகத்தின் உண்மைகளை விவரிக்க இந்த உலகத்தின் மொழியும் உதாரணங்களும் போதுமானவை அல்ல. பரலோகத்தின் மகிமையான காரியங்களை சாதாரண மொழியில் விவரிக்க முயற்சிப்பது சில நேரங்களில் தவறான புரிதலுக்கு வழிவகுக்கும். எனவே மிக நுணுக்கமான ஆவிக்குரிய நிகழ்வுகளை தவிர்த்துவிட்டு அனைவருக்கும் புரியக்கூடிய எளிய மற்றும் போதனைமிக்க சம்பவங்களை மட்டுமே இங்கே நான் தருகிறேன். இது ஆவி ஆராதனை, ஸ்பிரிச்சுவலிசம் அல்ல. பலர் இத்தகைய தரிசனங்களை ஆவி ஆராதனை என்று தவறாக நினைக்கலாம். ஆனால் ஆவி ஆராதனையில் இருட்டிலிருந்து ஆவிகளின் செய்திகளைப் பெற முயல்கிறார்கள். அவை பெரும்பாலும் குழப்பமானவை. ஆனால் எனது தரிசனங்கள் கிறிஸ்துவின் ஒளியில் நிகழ்கின்றன. அங்கு தேவதூதர்களும் புனிதர்களும் ஆழமான ஆன்மீக ரகசியங்களுக்கு தெளிவான மற்றும் பகுத்தறிவுள்ள விளக்கங்களை வழங்குகிறார்கள். பரிசுத்தவான்களின் ஐக்கியம். மரணமடைந்த பரிசுத்தவான்களுடன் ஆவியில் தொடர்பு கொள்வது விவிலியத்தின்படி உண்மையானது என்பதற்கு சகரியா மூன்று ஏழு முதல் எட்டு வரை வசனங்கள் சான்றாக உள்ளன. அங்கு அருகே நிற்கிறவர்கள் என்பது மகிமையிலிருக்கும் பரிசுத்தவான்களையே குறிக்கும். ஆவிகள், பரிசுத்தவான்கள் மற்றும் தூதர்களுக்கு இடையிலான வேறுபாடு. ஆவிகள், ஸ்பிரிட்ஸ், உடலை விட்டு பிரிந்த பிறகு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடைப்பட்ட நிலையில் இன்டர்மீடியட் ஸ்டேட் இருப்பவர்கள். இதில் நல்ல ஆவிகளும் தீய ஆவிகளும் அடங்குவர். பரிசுத்தவான்கள், செயின்ட்ஸ், அந்த இடைப்பட்ட நிலைகளைக் கடந்து ஆவிக்குரிய உலகின் உயர்ந்த நிலைகளை அடைந்து கடவுளின் நேரடி ஊழியத்தில் இருப்பவர்கள். தேவதூதர்கள், ஏஞ்சல்ஸ், மிக உயர்ந்த பணிகளில் இருப்பவர்கள். இதில் மற்ற உலகங்களில் இருந்து வந்த பரிசுத்தவான்களும் அடங்குவர். இவர்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக வாழ்கிறார்கள். ஆவி உலகம் மற்றும் ஆவிக்குரிய உலகம். ஆவி உலகம் என்பது மனிதன் இறந்தவுடன் நுழையும் ஆரம்ப நிலை ஆகும். ஆவிக்குரிய உலகம் என்பது பாதாளத்தின் இருளிலிருந்து கடவுளின் சிங்காசனம் வரை உள்ள அனைத்து ஆவிக்குரிய அடுக்குகளையும் உள்ளடக்கிய ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை குறிக்கும். எங்கள் சேனலை இதை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடரும்.